மாற்றம் தரும் மகாஞானியே, மரணமில்லா பெருவாழ்வு தரும் ஏற்றம் வழி காட்டும் ஐயா, என்று முந்தன் வழி சிறப்பு. மகா சக்தி கொண்டு உலகில் மகத்துவம் படைக்கும் அரங்கா, யோக சக்தி ஆற்றலையே உணவாக்கி அருளும் அரசா.
அப்போ உள்ளத்தால் பொய்யாது ஒழுகினா எதுவும் பற்றற்று இருக்க வேண்டும். இப்போ பற்றற்று இருக்கணும், காட்டுக்கு போகிறதானே, காட்டுக்கு போவனை வீட்டிலே இருக்கலாம். பற்று அற்றவன் வீட்டில் இருப்பான், எல்லா வேலையும் செய்வான். பெற வேண்டியது பெற்றான், அறிய வேண்டியது அறிந்தான், செய்ய வேண்டியது செய்தான், வெற்றிகரமாக முடித்து விட்டான். அவன்தான் உள்ளத்தால் பொய்யாது ஒழுகினான். அப்போ இந்த வாய்ப்பு மனித வர்க்கம் எப்படி பெறுதுன்னா, புரிந்து கொள்ளுங்கள். தினம் தியானம் செய்யாது விட்டு விட்டால் போச்சு. பெண்களாக இருந்தாலும் சரி, தூரமாயிட்டியா கவலைப்பட, தண்ணி தலை ஊற்றிட்டு தூய்மை பூஜை செய்யலாம். தூய்மை என்ன? தூய்மை என்பது அவாவின்மை, மற்றது வாய்மை வேண்டாம். நீ என்ன குளித்தாலும் சரி, குளிக்காவிட்டாலும் சரி, இல்லை இடத்துல இருந்தாலும் சரி, ஆண் பெண் உறவாக இருந்தாலும் சரி, ஒரே அடி விட்றா. எவன் தூய்மையானவனோ நாமத்தை சொல்லிட்டு அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரா நந்தீசா திரும தேவன் சொல்லிக்கிட்டே போடான். இப்படி சொல்லிக்கிட்டே போகும்போது என்ன செய்யும்? வாய்மை வேண்ட வரும். பெரியவங்களை பூஜை செய்ய பூஜை செய்ய தான் ஒருவனுக்கு தெளிவடையும். இல்லைன்னு சொன்னால் என்ன செஞ்சாலும் அசைக்க முடியாது அவனை, அவனை திருப்பவே முடியாது. அவன் அதிலேயே சுற்றிட்டு இருப்பான். ஒரு பாவம் செய்வான், ஒரு வருடம் பொருளாதாரத்தை பற்றி பொருளாதாரத்தை விரும்புவான், பொருளாதாரத்தை கவருவான். பொருளாதாரத்தை மற்றவன் வஞ்சித்து வாங்கினாலே வந்து இது வென வரப்போகுதுன்னு அர்த்தம். அந்த பாவம் என்ன செய்யும்? உன்னை சூழ்ந்துக்கும். சூழ்ந்துக்கிட்டு என்ன செய்யும்னா நல்லதே சிந்திக்க விடாமல் செய்யும். ஒரு பாவம் மேலும் அறியாமை உண்டு பண்ணும். ஒரு பாவம் செய்தால் மேலும் அறியாமை உண்டு பண்ணும். மறுபடியும் பாவம் செய்வான், மறுபடியும் அறியாமை உண்டு பண்ணும், மறுபடியும் பாவம் செய்வான். பாவம் செய்ய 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 நற்காரியத்தை சிந்திக்கவே விடாது. பாவம் செய்ய செய்ய எந்த செயலும் அவனுக்கு புரியாமல் செய்யும். இருட்டில் கிடப்பான் அவன். இத்தனை வெளிச்சம் இருக்கு, இத்தனை வெளிச்சத்தில் இருக்கிற அவனை மட்டும் இருட்டிலே கிடப்பான். சிந்தனை தெளிவற்று இருப்பான். நல்ல சிந்தனை இருக்காது, தய சிந்தை இருக்காது, போட்டு உடட்டிக்கிட்டே இருப்பான். கடைசி வரலும் எது அது கெடுதலோ அதை செய்து வெற்றிகரமாகவே முடித்து சாவாண்டான். என்ன ஐயா இதுக்கெல்லாம் உபாயம்? மனித வர்க்கத்துக்கு ஒரு உபாயம் இல்லையோ? இருக்குடா. யாரா கேட்பான்? யார் கேட்பார்? கேட்பானோ பாவி? கேட்கவே மாட்டான். கேட்காமலேயே கடைசி வரலும் வெறுங்கையா போவான். அதுக்கு என்ன உபாயம்? தலைவன் ஆசி பெற வேண்டும் என்றால் மாதம் 5 பேத்துக்கு அன்னதானம் செய். தலைவன் ஆசி பெற என்றால் காலை மாலை தியானம் செய்தே ஆக வேண்டும். தலைவன் ஆசி பெற என்றால் திருக்குறளோ திரு அருட்பாவோ திருமந்திரத்தை படிக்கத்தான் வேண்டும்.